திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் மப்பேடு சந்திப்பில் ரூபாய் 3.8 கோடி மதிப்பீட்டில் இரண்டு நகர பேருந்துகள், எட்டு புறநகர் பேருந்துகள் என 10 பேருந்துகளை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் கீழச்சேரியில் இன்று முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் வந்து தொடங்கி வைத்து மாணவர்களுக்கு உணவு பரிமாறி அவர்களுடன் உணவு உண்டார். மாணவ மாணவிகளிடையே மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்ட அவர் பின்னர் மப்பேடு சந்திப்பு சாலையில் இரண்டு நகர பேருந்துகள், எட்டு விழுப்புரம் கோட்ட பேருந்துகள் என 10 பேருந்துகளை கொடியசைத்து தொடங்கி வைத்து பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தார். விழுப்புரம் கோட்ட பேருந்து கழகத்தில் 2023-24ஆம் ஆண்டிற்கான 247 புறநகர் பேருந்துகள் மற்றும் 64 நகர பேருந்துகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. பழைய பேருந்துகளுக்கு மாற்றாக இதுவரை 134 புறநகர் பேருந்துகளும் 12 மாநகர பேருந்துகளும் புதிதாக கூண்டு கட்டி தடத்தில் இயக்கப்பட்டன. தற்போது இந்த பகுதி மக்கள் பயனடையும் வகையில் எட்டு புறநகர் பேருந்துகள் மற்றும் இரண்டு நகர பேருந்துகள் என 3.81 கோடி மதிப்பில் 10 புதிய பேருந்துகள் இன்று தமிழக முதலமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட்டது.